அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலத்திலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு பொன்மொழி உண்டு. அதாவது the duty of patriot is to protect his country from its government என்று சொல்வார்கள். ஒரு நாட்டை அந்த நாட்டுடைய அரசாங்கத்திலிருந்து காப்பாற்றுவதுதான் ஒரு தேசப்பற்றாளனுடைய கடமைங்கிறான் அந்த ஆங்கில பொன்மொழி. இந்த ஆங்கில பொன்மொழியை இப்ப இப்படியே வைப்போம். இப்ப இன்னொரு இடத்துக்கு வருவோம். உலக புகழ்பெற்ற ஒரு சிந்தனையாளரான அருந்ததி ராய் சமீபத்தில் ஒரு செய்தி சொன்னாங்க. இந்த நாட்டை இரண்டு பேர் வித்துக் கொண்டிருக்கிறார்கள், மற்ற இரண்டு பேர் வாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க யாரு, எந்த ரெண்டு பேர் விற்கிறாங்க, எந்த ரெண்டு பேர் வாங்குறாங்கிற பேரை சொல்லல. ஆனா அது நமக்கு தெரியும். விற்கிற ரெண்டு பேர் யாரு? மோடியும் அமித்ஷா. வாங்குற ரெண்டு பேர் யாரு? அதானியும் அம்பானியும். இதுதான் இந்த நிலைமை. அப்ப ஒரு புகழ்பெற்ற பொன்மொழி அருந்ததி ராய் சொன்ன இந்த ரெண்டு செய்தியை எப்படி வச்சுங்க. இப்ப இன்னொரு மூணாவது செய்தி அப்படின்னு வருவோம். இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தல் பிரச்சாரத்துல மேடைகள்ல மோடி அடிக்கடி முழங்குவது என்ன அப்படின்னா, நான் இந்தியாவில் இருக்கின்ற எண்பது கோடி மக்களுக்கு அரிசி தேவை என்பவருக்கு அரிசியாகும், கோதுமை தேவை என்பவர்களுக்கு கோதுமையாகவும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மோடி அவர்கள் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற தலைமை அமைச்சராக இருக்கின்ற, பிரதம மந்திரியாக இருக்கின்ற மோடி அவர்கள் எதற்காக எண்பது கோடி மக்களுக்கு அரிசியும் கோதுமையும் கொடுக்கணும்? என்ன அவசியம்? எண்பது கோடி கொடுக்கணும் அவர் வாயாலே சொல்றாரு இல்லையா? அது மேடைதோறும் முழங்குறாரு, இந்தியா தோறும் முழங்குறாரு. இது மட்டும் இல்ல, ஐரோப்பாவுக்கு ஜெர்மனிக்கு போனாரு, ஜெர்மனியில பெருமையா பேசுறாரு அவருடைய அரசனுடைய செயல்பாடாக இத. அப்ப எண்பது கோடி மக்கள் இந்தியாவுல சாப்பிடறதுக்கு வழி இல்லாம, வக்கு இல்லாம, பசியிலையும் பஞ்சத்திலையும் பட்டினியிலும் அவஸ்தையில இருக்காங்க. சோறு சாப்பாடு, கோதுமை வாங்கி சாப்பிடறதுக்கு வக்கு இல்லாத எண்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மோடி வாயாலே, இந்த அரசாங்கத்தை வழிநடத்துகின்றவருடைய வாயாலே சொல்றாரு. அப்ப இது மூணாவது செய்தி அப்படி வைங்க. இப்ப இன்னொரு நாலாவது செய்தி, இந்தியாவுல எழுபது சதவீத மக்களுடைய சொத்துக்கள் வெறும் இருபத்தி ஓரு பேரிடம் இருக்குதுன்னு சொல்லி செய்தி இருக்கு. இது வெறும் செய்தி மட்டுமல்ல, நீங்க சமூக ஊடகங்கள்ல கூட வேண்டாம், முக்கியமான தொலைக்காட்சி விவாதங்கள்லயே நீங்க பார்க்கலாம். எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் இதை வச்சு ஒரு விவாதமாவே போய்கிட்டு இருக்கு. என்ன இது என்ன அப்படின்னா, இந்த நாட்டை ஆண்ட, அரசமைத்து ஆண்ட இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களே இந்த விவாதத்தை எழுபது சதவீத மக்களுடைய சொத்துக்கள் இதுவரை இருபத்தி ஒரு பேர் இருக்குது அப்படிங்கிற விவாதத்தை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களை முன்வைக்கிறாங்க. அப்ப பாருங்க, முதல்ல சொன்ன பொன்மொழி, அடுத்தது அருந்ததி ராய் சொன்னது, அடுத்தது மோடி எண்பது கோடி மக்களுக்கு கொடுக்கிறது. அப்ப இந்த எழுபது சதவீத மக்களுடைய சொத்துக்கள் வெறும் இருபத்தி ஒரு இந்தியர்களிடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த நாலு செய்தியை வச்சுக்க. இப்ப இந்த நாலு செய்தியும் பார்த்துட்டு மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பேச போற உள்ளடக்கத்துக்கு நாம போவோம். அதாவது மிக சமீபத்தில் ஆராய்ச்சி செய்வதில், ஆய்வுகளை நடத்தி அதை வெளியிடுவதில் உலக அளவில் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமான FORBES நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. The top ten richest country in the world on the basis of per capita income அப்படிங்கறதான் அது. அதாவது உலகின் முதல் பத்து பணக்கார நாடுகள் தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்கு. அந்த பட்டியல்ல உலகினுடைய முதல் பத்து பணக்கார நாடுகள்ங்கிற பட்டியல்ல தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் வெளியிட்டதுல முதல் இடத்துல இருக்கிறது நாடு எந்த நாடு அப்படின்னா லக்சம்பர்க் அப்படிங்கிற ஒரு நாடு. ஏறக்குறைய அவருடைய வருமானம், தனிநபர் வருமானம் எவ்வளவு அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானமாக இருக்கின்றது. அது இந்திய மதிப்பு, ஏன்னா அமெரிக்கன் டாலர்லாம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானமா இருக்கு. அதான் இந்திய ரூபாய்க்கு இந்திய மதிப்பில நம்ம மாற்றணும் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு கோடியே பதினாறு லட்சம் சொச்சம் வரும். அப்ப ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னா அயர்லாந்து. அவங்களுடைய தனிநபர் வருமானம் எவ்வளவு அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடைய நாடா அயர்லாந்து இருக்கு. மூன்றாவது இடத்துல யாரு இருக்கிறா? சுவிட்சர்லாந்து. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடைய நாடாக சுவிட்சர்லாந்து இருக்கு. நான்காவது இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னா நார்வே. எவ்வளவு அப்படின்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடைய நாடாக நார்வே இருக்கு. ஐந்தாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னா சிங்கப்பூர். தொண்ணூத்தி ஓராயிரம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடைய நாடாக சிங்கப்பூர் இருக்கு. அப்ப அடுத்த ஆறாவது இடத்துல இருக்கிற நாடு எந்த நாடுனா ஐஸ்லாந்து. எண்பத்தி ஏழு லட்சம் அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடையதாக இருக்கின்றது. அடுத்ததாக ஏழாவது இடத்திலே கத்தார் நாடு எண்பத்தி நாலாயிரத்தி சொச்ச அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானம் உடையதாக இருக்கின்றது. எட்டாவது இடத்தில் தான் நான் உலகத்துடைய பெரிய அண்ணன், சூப்பர் பவர் கண்ட்ரி அப்படின்லாம் சொல்லிக்கிறான் பத்தி அமெரிக்கா. அவன் எட்டாவது இடத்துல எண்பத்தி மூணாயிரத்தி சொச்சம் அமெரிக்க டாலரோட எட்டாவது இடத்துல இருக்கான். அப்புறம் அடுத்தது ஒன்பதாவது இடத்துல டென்மார்க்கு, அதுக்கு அடுத்தது மேக்கோ, இப்படிதான் அந்த டென்மார்க் மேக்கோ எல்லாம் வராங்க. இதுதான் top ten richest country in the world அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, அப்ப இதுல இந்தியா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு மிக முக்கியமான கேள்வி, முதன்மையான கேள்வி. இந்தியா இந்த பட்டியலில் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு அமெரிக்க டாலர் தனிநபர் வருமானத்துடன் இருக்குது. பாருங்க எவ்வளவு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு அமெரிக்க டாலர் தான் இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் சொல்லலாம். இத அமெரிக்க டாலர் தான் நம்ம இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம். நான் ஏற்கனவே லக்சம்பர்க்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அமெரிக்க டாலர், அதை இந்திய ரூபாயில மதிப்பிட்டோம்னா, இந்தியாவில கணக்கிட்டோம்னாக்க ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் வரும் சொன்னோம். ஏன் அப்படின்னா டாலருக்கு இந்திய ரூபாய்க்குமான சம மதிப்பில கணக்கிடும் போதுதான் அது நமக்கு இந்திய ரூபாயில மதிப்பிட முடியும். அப்ப ஒரு டாலருங்கிறது எண்பத்தி மூணு ரூபாய்க்கு சமம். அப்ப இந்தியனுடைய தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு அமெரிக்க டாலரை நீங்க எண்பத்தி மூணால பெருக்கி போட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரும். அதுதான். அப்ப லக்சம்பர்க்கு ஒரு கோடியே பதினாறு லட்சம் அவனுடைய தனிநபர் வருமானம். ஆனா இந்தியனுடைய வருமானம் எவ்வளவு? வெறும் சீப், ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம், அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துலதான் மிக முக்கியமான ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஏண்டா இந்த பட்டியல்ல இந்தியாவை பணத்துல பொருளாதாரத்துல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல வைக்கிறீங்க நீங்க. ஆனா நம்ம மோடிஜி இந்தியாவை the fifth most economic super power country அப்படின்னு சொல்றாரு. உலகத்தினுடைய ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடுன்னு நம்ம மோடிஜி சொல்றாரு அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனா மோடி சொல்றது அத்தனையும் humbug, cheating, the fraud, the four twenty. நூத்தி நாற்பது கோடி மக்களையும் அறியாமை என்னும் புதைகுழியில், அறியாமை என்னும் இருட்டறையில் வைத்து நல்லா செஞ்சு விடுவதுதான் மோடியினுடைய செயல்பாடு, சிந்தனை, தத்துவம் எல்லாமே. ஏன் மோடியுடைய தத்துவம் என்பது, மோடியுடைய கோட்பாடு என்பது ஆரியம், ஆர் எஸ் எஸ், இந்துத்துவா, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதனால சோழி முடியுது. அதனாலதான் நம்ம பொருளாதாரத்துல, இந்த பணத்துல, இந்த உலகத்துல எத்தனாவது இடத்துல, நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கும். கண்ணை மூடிக்கிறோம், குருடர்களாகவே இருக்கிறோம். நாம குருடர்களாக இருந்துகிட்டு இன்னும் மோடிக்கு ஜில்லான் தட்டிக்கிட்டு இருக்கிறோம். மோடியை ஜல்லான் தட்டத்தை நிறுத்தணும். அதனாலதான் காணொலியை தொடக்கத்திலே சொன்ன, the duty of patriot is to protect his country from its government. தேசப்பற்றாளன் கடமை என்பது அந்த நாட்டை நாட்டுடைய அரசாங்கத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும். The duty of Indian patriot is to protect the India from its Modi Amit Shah government. அவ்வளவுதான் மயிலாள், அவ்வளவுதான். ஏன் இந்த மோடி அமித்ஷா கவர்மெண்ட்ங்கிறது அருந்ததி ராய் சொன்னாங்க இல்லையா, இரண்டு பேருக்காக, இரண்டு பேருக்கு விற்கப்படுகிறது, இரண்டு பேருக்கு விற்கிறார்கள்னு. அப்ப அந்த இரண்டு பேர் யாரு? அதானி, அம்பானி. இந்த நான் ஒரு சொல்லணும், கொரோனா காலத்துல உலகத்துல இருக்கிற அத்தனை நிறுவனங்களும் கீழே நொடிஞ்சு விழுந்துச்சு. ஆனா இந்தியாவுல அதிலும் குறிப்பாக அதானி நிறுவனம் அந்த கொரோனா காலகட்டத்துல அந்த ஒரு ஆண்டுல மட்டும் மூணு லட்சம் கோடி அதனுடைய சொத்து மதிப்பு உயர்ந்ததுன்னா, அப்ப இந்த மோடியினுடைய கவர்மெண்ட் பத்தி நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அதனாலதான் இந்த கவர்மெண்ட், இந்த மோடியினுடைய கவர்மெண்ட் என்பது அதானிக்கும் அம்பானிக்குமானது. ரெண்டு பேர் வாங்குறாங்க, ரெண்டு பேர் விற்கிறாங்க. வாங்குற ரெண்டு பேர் அதானிக்கு அம்பானி, விற்கிற ரெண்டு பேர் மோடியும் அமித்ஷாவும். அதனால்தான் முதலிய டியூட்டி ஆஃப் பேட்ரியாட் அப்படி பத்தி சொல்லணும். ஆனா சொல்றாரு, அந்த ரெண்டு பேருக்கு அரசு நடத்துகின்ற மோடி சொல்றாரு, பெருமையா சொல்றாரு, நான் எண்பது கோடி மக்களுக்கு அரிசியும் கோதுமையும் தரேங்கிறாரு. ஏண்டா டேய், என்னங்கடா உங்க இது? அதனால்தான் இப்படி அரசாங்கம் நடத்துறதுனால்தான் எழுபது சதவீத மக்களுடைய சொத்து வெறும் இருபத்தி ஒரு பேர் இந்தியர்களிடம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய கொடுமை! எழுபது சதவீத இந்திய மக்கள் தொகையினுடைய சொத்து என்பது வெறும் இருபத்தி ஒரு பேர் இந்தியர்களிடம் இருக்கிறதுனா எவ்வளவு கொடுமை! அதனால்தான் இந்தியாவை நேசிக்கிற எவனும் இந்திய அரசாங்கத்திலிருந்து இந்திய மக்களை, இந்திய நாட்டை பாதுகாப்பதுதான் அவனுடைய கடமை. அதுதான் இந்த காணொலிய தொடக்கத்திலே நான் பதிவு பண்ணணும். இப்ப நாம ஒரு தெளிவான முடிவுக்கு வந்தாக வேண்டிய இடத்துல இருக்கிறோம். வெரி சிம்பிள் லாஜிக், ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஒரே ஒரு ரொம்ப மிக எளிதான ஒரு கேள்விதான். விருப்பு வெறுப்புகளை கடந்து விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாலான ஒரு கேள்விதான். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுல கஷ்டத்துல உழண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் தன்னுடைய வயிற்று பசியிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, வறுமையிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்காக, பஞ்சத்திலிருந்து பசியிலிருந்து பட்டினியிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஏழ்மையிலிருந்து தன்னை மீட்டெடுப்பதற்காக இலவசமாக அரிசியையோ கோதுமையோ வாங்கி சாப்பிட்டால்தான் இந்த பூமியின் பந்தின் மீது இந்த இந்திய நாட்டில் வாழ முடியும் என்ற ஒரு அவல நிலை, ஒரு இழிநிலை, ஒரு கேவலமான நிலை கொண்ட எண்பது கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு நாடு இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஐந்தாவது பொருளாதார வல்லரசு நாடாக எப்படிடா இருக்க முடியும்னு சொல்லி மோடியுடைய மூஞ்சில முகத்திலேயே ஒரு குத்தி குத்தி அன்றைக்கே கேள்வி கேட்டிருந்தால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த இந்தியா, இந்த இந்திய நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் அப்படியான ஒரு இந்தியன் பேட்ரியாட் இதுவரை நாம பார்க்கலையே. ஒருவேளை இதை பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்களில் எவரேனும் ஒருவர் அப்படியான ஒரு இந்தியன் பேட்ரியாட் இந்த இந்தியாவை பாதுகாக்கிறார், இந்த இந்திய மக்களை பாதுகாக்கிறவராக இருக்கலாமா?